இன்றைக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அபிஷேகத்திலே நிரம்புவதற்கும் மூன்று தடைகள் உண்டு. அதை வேதபூர்வமாக நாம் சிந்திக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்பி, அதாவது அவனை கட்டுப்படுத்தி அவனை வழிநடத்த முடியாததற்கான மூன்று காரியங்கள். அதிலே முதல் காரியம் என்னன்னா, ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரை வேதபூர்வமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவனுக்கு இருக்கிற முதல் தடை. ஒருவேளை இன்றைக்கு அபிஷேக கூட்டங்களுக்கு சென்று பரிசுத்த ஆவியானவரை பெற முடியாது. அது அப்படி பெறுகிற அபிஷேகம் வேதபூர்வமானது அல்ல. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய அபிஷேகம் தருகிற போதகர்கள், நிறைய வல்லமை தருகிற போதகர்கள், அங்கே உள்ள ஜனங்களுக்கெல்லாம் அபிஷேகம் திறந்து அந்த கூட்டங்களில் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அது வேதபூர்வமானதல்ல. அது தேவனுக்காக வாழ்வதற்கு நம்மை வழி நடத்தாது. அது இந்த வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. அப்ப முதலாவதாக ஒரு மனிதன் வேதபூர்வமாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்? எபேசியரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்துல, நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது, எப்ப விசுவாசிகளான பொழுது? சத்திய வசனத்தை கேட்டு, இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனம் ஒரு மனிதனுக்கு சொல்லப்படும் பொழுது அதை கேள்விப்பட்டு அந்த மனிதன் பாவ உணர்வடைந்து அவன் தன்னை கர்த்தருக்கு அர்ப்பணித்து அவன் மறுபிறப்பு அடையும் பொழுது, குமாரன் மூலமாக வருகிற நீதியை இலவசமாய் பெறும் பொழுது பரிசுத்த ஆவியான அவனுக்குள்ள வருகிறார். அதை தான் இங்கே சொல்லப்பட்டுரும். அப்போ வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அப்போ வேதபூர்வமாக ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த மனிதன் வேதபூர்வமாக பரிசுத்த ஆவியானவர் நிரம்ப முடியாது. அப்போ அந்த முதல் அனுபவம் ரொம்ப சரியா இருக்கணும். அப்போ இன்னைக்கு சொல்லுவாங்க, நான் ஒரு கூட்டத்துக்கு போனேன், அங்கே ஒரு ஊழியர் கையை வைத்தார், உடனே எனக்கு அபிஷேகம் கிடைச்சிருச்சு, உடனே எனக்கு அபிஷேகம் வந்துருச்சு. இதெல்லாம் பைபிளில் இல்லாதது. அப்போ அந்த மனிதன் கடவுளுக்காக வாழ முடியுமா? கடவுளுடைய திட்டத்தின்படி கனி கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அப்போ பரிசுத்த ஆவியானவரால் கட்டுப்படுத்தி பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்த முடியாது. ரெண்டாவது தடை என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரை அவருடைய அகத்தூண்டுதலை, டிவைன் இன்ஸ்பிரேஷன், அதை தொடர்ச்சியாக அவித்து போடுவது. ஒன்றும் கிடையாது. 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 19வது வசனத்துல பரிசுத்த ஆவியானவரை அவித்து போடாதீங்கன்னு வரும். இது வேற ஒன்றும் கிடையாது. இதை டிக்ஷனரியில் பார்த்தோம்னா ignoring or deliberately disobeying the leading of God. கடவுளுடைய அகத்தூண்டுதல். உள்ளுக்குள்ள சொல்லுவார் இல்லையா, நீ இப்படி செய்யாத, இங்கே போகாத, நீ இப்படி நடந்து கொள்வது சரியல்ல, நீ இப்படி பார்ப்பது சரியல்ல, நீ இப்படி பேசுவது சரியல்ல. இப்படி தனக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவரை பேசும் பொழுது, அந்த அகத்தூண்டுதலை தனக்குள்ளாக அவன் பெறும் பொழுது, தொடர்ச்சியாக அதை அள்ளத்தட்டும் பொழுது, தொடர்ச்சியாக அதை கவனிக்காத பொழுது, தொடர்ச்சியாக அந்த சத்தத்தை அந்த மனிதன் அலட்சியம் செய்யும் பொழுது, அதாவது அதற்கு கீழ்ப்படிய மறுக்கும் பொழுது, அந்த நிலைக்கு பேர் தான் ஆவியை அவித்து போடுவது. அதாவது ஆவியானவருடைய ஊழியத்தை, தனக்குள்ளாய் கேட்கிற சத்தத்தை அதாவது அள்ளத்தட்டுவது. அப்படி செய்யும் பொழுது அந்த மனிதன் ஆவியானவரால் கட்டுப்படுத்தப்பட்டு அவன் நடக்கவே முடியாது. அவன் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பவே முடியாது. அப்போ இது ஆவியானவரால் நிரப்பப்படுவதற்கு தடையாக இருக்கிற ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தக்கூடாது. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, எபேசியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 30வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நீங்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதீருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீருங்கள். இதை தான் நம்ம 13வது 1:13 நம்ம வாசித்தோம். அப்போ நாம் பரிசுத்த ஆவியானவரை எப்போ துக்கப்படுத்துகிறோம்? 23லேருந்து இதை பவுல் சொல்ல வர்றார். உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய் அப்படின்னு ஆரம்பித்து, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளாத பொழுது, இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்தி வாழாத பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். பொய்யை களைந்து அவன் அவனுடன் பிறனே மெய்யை பேச கடவன். நாம் பொய் சொல்லுகிற பொழுது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதாவது நாம் கோபம் கொள்ளும் பொழுதும் அதை நிமித்தமாக பாவம் செய்யும் பொழுதும் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். 27வது வசனத்துல பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருங்கள். அதாவது பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். 29 கெட்ட வார்த்தைகள் பேசும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். தொடர்ச்சியாக ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துவான் என்று சொன்னால் அந்த மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படவ முடியாது. அதாவது கட்டுப்படுத்தப்பட்டு வழி நடத்தப்பட முடியாது. இது மூன்றாவது காரணம்.